பார்த்தீங்களா? அந்த கம்மலும் கழட்டியாச்சு. இங்கே பார்த்தீங்களா எப்படி கருத்து போச்சுன்னு தெரியுதா? கருத்துருச்சு. இந்த கம்மல் இந்த இந்த காதில் போட்டாச்சு. இந்த காதில் இந்த கம்மலை போட போகிறேன். கம்மல் போட்டாச்சு காதில், அம்மா காதில். பார்த்தீங்களா? கம்மல் போட்டாச்சு. எப்படி இருக்குதே? நல்லா இருக்குதா? சொல்ல நீங்கிட்ட நல்லா இருக்குது.
சைடு ஓட்ட சூப்பராக இந்த சைடு
சைனா ஒரு ரெண்டு பவுன் ஆர்டர் பண்ணியிருக்குது.
சின்ன எக்கச்சத்துக்கு சிறுசு
நகை இங்க வேற கனவுல கூட நினைச்சிடாத நகை வாங்கணும் அப்படின்னு. சரியா?
சரி, இது மாதிரி கம்பல் வாங்கிட்டு
கம்மல்
கம்பல் வாங்கிட்டு போகிறோம். அங்கே வாங்கின
கேரண்டி செயின் கேக்குறியா? நான் கூட தங்கத்துல கேக்குறேன்றது.
சிறுசா தாக்கத்துக்கு எங்கே போகிறது திட்டார கம்பளும் பெருசாக.
தங்க அப்போ திட்டாதம்மா, வீடியோ எடுத்துட்டு இருக்கிற, திட்டாத. சொல்லு, எங்கனால முடிஞ்சது கவரிங் கம்மல் தான் வாங்க முடியும்னு சொல்லு. சொல்லு சொல்லு.
அதான் சம்பாரிச்சு வந்து வேணும்.
நான் கம்மல் போட்டு காட்டுறேங்க. நான் வே நான் வேற கம்மல் வாங்கியிருக்கேன்.
தாக்கத்துக்கு தாக்கத்துக்கு எங்கே போகிறதாகும்
அப்படியே எங்கள் அம்மா கம்மல் போட்டு விட்டாச்சு.
சோறுக்கு காசு
சரி, நான் கம்மல் வந்து போடலை. ஏன் தெரியுங்களா? என்னோடய கம்மலெல்லாம் வந்து கழட்ட முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரு டைட் பண்ணி விட்ருக்காரு, ரொம்ப டைட் பண்ணி விட்ருக்காரு. ஏன்னா என்னோடய காது வந்து கொஞ்சம் அந்த வந்து மாதிரியே இருக்கும். நிறைய கம்மல் சின்ன இந்த லோடாக்கெல்லாம் போட்டு போட்டு அந்த வந்து மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து நல்லா திருகி எங்கள் வீட்டுக்காரர் போட்டு விட்டார். அதனால் கழட்ட முடியல.
அங்கே பாரு வெயில் எப்படி இருக்குது, இங்கே வெயில்.
எங்கே வெயில் அடிக்குது?
அங்கே போயிட்டு போ தாகத்துக்குள்ளே மேகத்தில் மேட்டு மேலே.
அப்புறம் நாங்கள் வேறு வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்காங்கன்னா, கீழே விழுகுது, கீழே விழுகுது. இருங்க காட்டுறேன். பார்த்தீங்களா? வந்து விலையில் வாங்கணும். இது வந்து எங்கள் அம்மா வாங்குச்சு. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி விலையில தான் போடும். அது எங்கள் தெரிஞ்ச கடை. அவங்க வந்து கடை வந்து க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த விலையில வந்து வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க எங்கள் அம்மாவுக்கு. பன்னெண்டு விலையில. அம்மா காட்டு, அந்த விலையில காட்டு. வெறும் முப்பது ரூபாய்க்கு. இந்த விலையில வந்து வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க எங்கள் அம்மாவுக்கு. இந்தாம்மா போட்டுக்கோ. எங்கள் அம்மா போடுதாம்மா. இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு இந்த வளையல்.
இந்த வளையல் வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுச்சு அந்த அக்கா, தெரிஞ்சக்கா, அதனால இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த வளையல் வந்து இருபது ரூபா. இது இருபது ரூபா தான். இது வந்து சக்தி பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. உங்களுக்கு யார் யாருக்கு வந்து இந்த மாதிரி வளையல் வேணுங்கிறத மறக்காமல் போய் அங்கே வாங்கிக்கிங்க, கொடுப்பாங்க. இருபது ரூபா தான் இந்த வளையலெல்லாம். அவங்க எனக்கு தெ தெரிஞ்ச கடை, ரெகுலராக நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். அதனால் இருபது ரூபா. இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு சோத்தாங்கையில் தான் போடணும். இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்த வளையல் வந்து நான் வாங்கினேன். நாலு வளையலும் சேர்ந்து அந்த அக்கா பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இது எங்கள் பாப்பாவுக்கு வாங்கினோம். அவ்வளோதான் வாங்கினேன் இன்னைக்கு, வேறு ஒன்றும் வாங்கலை. உங்களுக்கு வேணுன்னா மறக்காமல் சக்தியில் யாரோ ஒருத்தர் இருந்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் அந்த கடைக்கு போங்க, கேட்டு வாங்கிக்கிங்க. சரிங்களா? அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்ட்ட இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து கடையை காலி பண்ணுறோம், அதனால் விலையில வந்து கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். ஆனால் அவங்க வயசானவங்க, அவங்க ரொம்ப நாளாக கடை வச்சுருந்தாங்க, இப்போ முடியலையா, அதனால் வந்து கடையை காலி பண்ணுறோம், வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கிட்டு அப்படின்னாங்க. வேணுங்கிறவங்க மறக்காமல் சக்தி பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போய் வாங்கிக்கிங்க. முன்னாடியே வளைய கடை நிறைய வச்சு வளையல் நிறைய வச்சுருக்காங்க. சரிங்களா? எங்க எங்கள் அம்மா வளையல் போட்டுருச்சுங்களா? வயல் பார்க்க இப்படி காட்டுமா? ஆ பார்த்தீங்களா எப்படி வளையல? எங்கள் பாட்டி இந்த மாதிரி போட்டதெல்லாம் பார்த்துருக்குறேன். இப்போ எங்கள் அம்மா போட்டிருக்கு இந்த வளையல, நல்லா இருக்குது. ஏம்மா
அதெல்லாம் இருக்குது, போடக்கூடாது.
இந்த மாதிரி வளையலெல்லாம் போடலாம்?
ஆ.
ஆ இதெல்லாம் போடலாம். ஒவ்வொருத்தர் புரிஞ்சாத்தையும் பொட்டு பூ வச்சுட்டு ஜம்முன்னு திரியுறாங்க. உனக்கு என்னம்மா போடுமா? ம் ஜம்முன்னு இருக்கிறாங்க. இங்கே பாரு, ஜம்முன்னு இருக்கிறாங்க. உனக்கு என்ன இந்த மாதிரி வளையலெல்லாம் போடலாம். இன்னைக்கு இதுதான் வாங்கணும். இன்னைக்கு வீட்டில் இருந்ததும் போது ஆஸ்பத்திரி செலவு. அப்புறம் நாம் வந்து ஒன்று வாங்க போனால் ஒன்று ஒன்று வாங்கிடுறோம் லேடி. அந்த மாதிரி எனக்கு பிடிச்சது வாங்கிட்டு அப்படியே எங்கள் பாப்பாவுக்கும் வாங்கிட்டு எனக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. காய்கறியெல்லாம் வாங்கியிருக்கோம். அடுத்த வீடியோவில் வரும், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எங் எங் நாங்கள் என்ன எங் என்ன பண்ணுறோம், நாங்கள் என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? எங்களை யார் யாருக்கு பிடிக்குங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.